வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. கொங்கு நாட்டு வெள்ளை மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்க நார்மலான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இந்த பிரியாணி பண்ணலாம். இந்த மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா தான் ரொம்ப முக்கியம். நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் குட்டியாக இருக்கிறதுனால அஞ்சு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நாலு போதும். நீங்கள் காரத்துக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறமா ரா ஸ்பைசஸ் நாலு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அரைச்சி எடுத்த பேஸ்ட்டே அவ்வளோ ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே பிரியாணி செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இந்த மட்டனை நல்லா பிரியாணி செய்கிறதுக்காக பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருந்தா இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவோட மட்டன் நல்லா மேரினேட் ஆகிட்டு இருக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்த்துக்க போகிறதில்ல, இந்த மசாலா மட்டும்தான். இது மேரினேட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசியில் தான் இந்த பிரியாணி பண்ண போகிறேன். ரெண்டு கப் அளவு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பு வந்து ஒன்றேகால் டம்ளர் வரும். நம்ம டம்ளரில் அளந்தோன்னா ரெண்டு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கிறேன். இப்போது பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ஸ்மெல் மாறிடும், அதனால் நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போது ரா ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக கடல் பாசி. இது கூடவே நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று போதும், மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கிட்டேன். புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மட்டனை இது கூட சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி வதங்கினதுக்கப்புறம் இது கூட மேரினேட் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கிறேன். மட்டனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே குக் பண்ண விட்டுக்கணும். இப்போ இதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால மூணு டம்ளர் தண்ணி அதே அளவில் அளந்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அந்த கப்புக்கு மூணு டம்ளர் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததும் குக்கரை மூடி ஒரு சிக்ஸ் டு செவன் விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கறி வேகும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. ஆறு விசில் வந்துருச்சு. இப்போது ஸ்டீம் நல்லா அடங்கிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வாசனையே செம்மையாக இருக்குது. மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் இது கூட சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போது குக்கரை மூடி விசில் போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும். டென் மினிட்ஸ் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. விசில் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஸ்டீம் போனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு பிரியாணி கரெக்டான பதத்தில் வந்துடும். ஸ்டீம் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு. ரொம்ப வாசனையாக இருக்குது. வீடு ஃபுல்லாகவுமே வாசனை அப்படி இருக்குது. உதிரி உதிரியாக பிரியாணி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான கொங்கு நாட்டு வெள்ளை பிரியாணி ரெடி. மைல்டான ஸ்பைசஸோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.